காய்கறிகளும் மீன் மற்றும் மாமிச உணவுகள். உணவு உண்ணும் போது இப்படி சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குமா? நாம் உண்ண வேண்டியது உணர்வும் உயிரும் கொண்ட உணவுதான். உணர்வும் சாட்சியும் இருக்கின்ற உணவில் அந்த உயிரினத்தின் கர்ம பலன்கள் உள்ளன. நாம் உண்ணும் உணவு வெறும் வயிற்றை நிரப்புவதற்காக மட்டுமல்ல, அது அறிவு. மீன் மற்றும் மாமிச உணவுகள் காம்ப்ளிகேட்டட் மெமரியும் கர்ம வினைகளையும் மட்டுமே உருவாக்க முடியும். சைவ உணவு மென்மையான உணர்வுகளை தரும். மீன் மற்றும் மாமிச உணவு சாப்பிடும் போது நாம் எப்போதாவது யோசித்திருக்கிறோமா? நம்மை போலவே மற்ற உயிரினத்திற்கும் வலியும் வேதனைகளும் இருக்குன்னு? சகல ஜீவிகளிடம் நாம் அன்பும் கருணையும் கொண்டிருக்கிறோமா? சாட்சியுள்ள எந்த ஒரு ஜீவராசியை கொன்று சாப்பிடுகிறோமோ அந்த உயிரின் கர்ம வினைகளையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற உண்மை நம்மை யாருக்காவது தெரியுமா? அழுகி போன சடலத்தால் நமக்கு என்ன பலன்? கையால் தொடுவதற்கே அருவருப்பாக இருப்பதும் மூக்கினால் நாற்றத்தை வீசும் பிணத்தை வாயால் சாப்பிடுவது நல்லதா? காய்கறிகளுக்கும் உயிர் இல்லையா? அவற்றை மட்டும் உண்ணலாமா என்று கேட்பீர்கள். மீன் மற்றும் மாமிச உணவுகளை உண்பதால் நம்மிடம் காம்ப்ளிகேட்டட் மெமரி வந்துவிடும். உணர்வும் ஜீவனும் இருக்கின்ற உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும். அப்படிப்பட்ட உணவுகள் தான் நமக்கு மென்மையான உணர்வுகளை கொடுக்கும். சாட்சியும் உணர்வும் இருக்கின்ற உணவுகளால் நம்மிடம் காம்ப்ளிகேட்டட் மெமரி தான் வந்து சேரும். நம்ம நினைவுகள் காம்ப்ளிகேட்டட் ஆக இருக்குமேயானால் மனம் சொல்வதை புத்தி கேட்காது. ஒரே வண்டியிலே ஒரே நேரத்திலே இரண்டு டிரைவர் சேர்ந்து வண்டி ஓட்டினால் என்ன அவஸ்தையோ அதுபோலத்தான் காம்ப்ளிகேட்டட் மெமரி இருக்கிற ஒருவரின் நிலை. மனம் சொல்வதை புத்தி கேட்காது, புத்தி சொல்வதை மனம் சம்மதிக்காது. இதன் காரணமாகத்தான் நமக்குள்ளே கவலை, மனச்சோர்வு, குழப்பம், குறுகிய மனநிலை, தூக்கமின்மை, எதிலும் திருப்தி இல்லாமை அப்படியே போகுது குளோபல் வார்மிங் வரைக்கும். ஜீவிகளின் கர்மபலன் ஏற்கும் நிலை. எந்த ஒரு ஜீவியும் தன் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போவதற்காகவே பிறந்திருக்கிறோம். மனிதர்களைப் போலவே அந்த ஜீவன்களுக்கும் உயிரும் உணர்வும் சாட்சியும் இருக்கிறது. அந்த ஜீவியின் ஜென்ம ஜென்மாந்தரமான கர்ம பலன்கள் எல்லாம் சாட்சியில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதை நாம் கொன்று உண்பதால் அதன் கர்மவினை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எந்த ஒரு உயிரினமும் இறப்பதற்கு சில நிமிஷத்திற்கு முன்பு அதன் சாட்சி திறக்கிறது மற்றும் அந்த உயிரினத்தின் கர்ம பலன்கள் அனைத்து செல்களுக்கும் பரவுகிறது. கடல் நீரை ருசிக்க கடலில் உள்ள எல்லா தண்ணீரையும் குடிக்க வேண்டிய அவசியமில்லை. அதுபோல ஒரு சிறு துண்டை சாப்பிட்டாலும் அந்த ஜீவராசியின் முழு கர்ம பலனும் நம்மை வந்து அடைகிறது.
நம்ம சொந்த கர்மாவின் பலன்களை அனுபவிக்க இந்த முழு வாழ்க்கையும் போதாது. பிற உயிரினங்களின் கர்மாவையும் சேர்த்து நாம் எடுக்க வேண்டிய சூழ்நிலையை பற்றி சிந்தியுங்கள். அழுகிக் கொண்டிருக்கும் ஒரு பொருளிலிருந்து எந்த பலன் நமக்கு கிடைக்காது. அழுகினால் அது சவமாகும். சவக்கரை என்ற வார்த்தை கூட கஷ்டமானதாக இருக்கும். அது உண்மைதானே என்று சுயமாக சிந்தித்து பாருங்கள். நாம் இறந்தாலும் சவம் என்று தானே சொல்லுவாங்க. அப்படின்னா எந்த ஜீவராசி ஜீவன் போனாலும் அது சவம்தான். ஜீவன் போனால் அடுத்த நிமிஷத்திலே இருந்து பாக்டீரியாக்களின் வேலை ஆரம்பிக்கும். அது அழுக ஆரம்பிக்கும். அப்படி அழுகிக் கொண்டிருக்கும் ஒரு பொருளிலிருந்து என்ன பயன்தான் நமக்கு கிடைக்கும்? அந்த ஜீவின் கர்ம பலன் நமக்கு வந்து சேருமே தவிர எந்த விதமான குணமும் இல்லை. காம்ப்ளிகேட்டட் மெமரி தான் வந்து சேரும். கைகளினால் தொடுவதற்கும் மூக்கினால் மணப்பதற்கும் முடியாத ஒரு பொருளை வாயால் சாப்பிடுவது நல்லதா? சமைத்து சாப்பிடுவதற்கு முன் அவற்றை பற்றிய நமது அணுகுமுறையை பற்றி சிந்திப்போம். மீன் சந்தையிலோ இறைச்சி கூடத்திலோ அல்லது சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருந்தாலும் பொட்டலத்தில் அடைக்கப்பட்ட உணவுகளும் கிடைக்கும். மார்க்கெட்டிலே இருந்து வாங்கின மற்ற பொருட்களோடு சேர்த்து வைக்காமல் மூக்கை மூடி தொடுவதற்கே அருவருப்பாகி வீட்டிற்கு சென்று நன்றாக கழுவி உப்பு மசாலாக்கள் போட்டு சேர்த்தவுடன் நம் கைகளை சோப்பு போட்டு கழுவுந்தானே. கைகளால் தொடுவதற்கும் மூக்கால் நுகர்வதற்கும் அருவருப்பான ஒரு பொருளை வாயால் சாப்பிடுவது நன்றாக இருக்குமா? இது எந்த வகையிலேயும் நல்லது அல்ல என்று பிரபஞ்சமே நமக்கு சுட்டி காட்டுகிறது. வெளியே சோப்பு போட்டு கழுவினாலும் வாயிலே மவுத்து வாஷ் செய்தாலும் உள்ளே சென்றது என்ன செய்யும்? குடிக்கும் தேநீரிலே ஈ விழுந்தால் சத்தம் போடுவோம். ஆனால் கெட்டு போன கோழியை வெட்டி போட்டு சோற்றிலே பிசைந்து சந்தோஷமா சாப்பிடுவீங்க. அந்த உயிரினத்தின் மனம், உணர்ச்சிகள் மற்றும் எண்ணங்கள் அனைத்தும் ஓசோன் மட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. எந்த ஒரு உயிரினத்திற்கும் அவனது ஆன்மாவை விட பெரியது எதுவும் இல்லை. நமக்கு நெருக்கமானவர்கள் இறந்துவிட்டால் எவ்வளவு அன்பானவர்கள் என்று சொன்னாலும் அவர்களுக்காக நம் உயிரை தியாகம் செய்வது இல்லை. ஏன்னா நமக்கும் நம் ஜீவன் தான் பெரியது. எந்த ஜீவனும் சந்தோஷமா என்னை கொன்று சாப்பிடுங்கள் என்று சொல்வதில்லை. அந்த உயிரினத்தின் மனவலி, உணர்ச்சிகள் எல்லாம் ஓசோன் தளத்திலேயே மாற்றத்தை உண்டாக்க காரணமாகிறது. அந்த உயிரினத்தை நாம் கொல்ல வேண்டும் என்று நமக்கு சிந்தனை வந்தாலே அந்த ஜீவனுக்கு தெரியும். நம்மை போல அல்ல, பிரபஞ்சத்தின் மொழி அதுக்கு தெரியும். பிரபஞ்சத்திற்கும் மனிதர்கள் என்றோ மிருகம் என்றோ எந்த வேறுபாடும் இல்லை. எல்லாம் ஒரே போலத்தான். நமக்கு 10 குழந்தைகள் இருக்கே, பரவாயில்லை, ஒரு குழந்தையை கொல்வதற்கு கொடுப்போம் என்று யாராவது நினைக்கிறார்களா? நம் குழந்தையின் விரல் ஒன்று அறுபட்டால் தாங்க முடியுமா? உயிரினங்களின் வலியை அறிய வேண்டுமானால் நம் உடலின் பாகத்தை வெட்டி பார்க்க வேண்டும்.
இவ்வளவு பெரிய பாபம் செய்பவரை பிரபஞ்சம் ஒருபோதும் ஆசீர்வதிக்காது. பாவம், அந்த வாயில்லா பிராணிகளின் சாபமும் பிரபஞ்ச சாபமும் தான் கிடைக்கும். அன்புக்குரியவர்களின் மரணம் வாழ்நாள் முழுவதும் நம்மை ஆட்டிப்படைக்காதா? பிரபஞ்சத்தின் குழந்தைகளை கொன்று உண்ணும் நம்மீது பிரபஞ்சம் கருணை காட்டுமா? எந்த கடவுளும் குருவும் ஆசீர்வதிக்க மாட்டார்கள். பிரபஞ்சத்தின் மக்கள்தான் எல்லா ஜீவராசிகளும். அந்த மக்களாகிய ஜீவன்களை கொன்று சாப்பிடும் நம்மை எந்த கடவுள் ஆசீர்வதிப்பார்? கொன்று ஊனை தின்று பழக்கப்படுத்தி இரக்கத்தையும் மனித நேயத்தையும் இழந்து விட்டோம். பாவம், அந்த வாயில்லா உயிரினத்தின் சாபமும் பிரபஞ்சத்தின் சாபமும் நமக்கு ஒருபோதும் மன நிம்மதியை தராது. குரு நிந்தை நாசம் விதைக்கும், மன நிம்மதி இருக்காது. நம்ம சுயநலத்திற்காக கொன்று தின்பவனுக்கு உயிரோடு இருந்தாலும் உயிர் போனாலும் நிம்மதி இருக்காது. பிரபஞ்ச ரகசியம் அறிந்த குருமார்கள் நமக்கு அறிவில்லாததனால் இதையெல்லாம் சொல்லித் தருகிறார். குரு நிந்தை நாசம் விளைவிக்கும், மன நிம்மதி இருக்காது. தாவரங்களுக்கும் உயிர் இல்லையா? அப்படின்னா காய்கறிகள் சாப்பிடலாமா என்றுதானே கேட்குறீங்க. காய்கறிகள், தாவரங்கள் இந்த பிரபஞ்சத்தை தன்னலமற்ற நிலையை நிறுத்துபவை. ஒரு மாம்பழத்தை பறித்தால் அதன் உயிர் மாம்பழத்தில் தான். அதன் சதை பகுதி பிரபஞ்ச உணர்வாக உள்ளது, உடல் உணர்வு அல்ல. நாம் SMS meditation செய்யும் போது பிரபஞ்ச உணர்வோடு லயமாகும் நிலையில் நம் உடம்பில் என்ன நடக்கிறது என்பதை அறியாத நிலையில் இருக்கிறோம். பலருடைய உடம்பில் இரும்பு, ஈ, கொசுக்கள் எல்லாம் நுழைந்தாலும் ஒன்றும் தெரியாது. பாம்பு கடித்தாலும் கூட தெரியாது. நாம் மீண்டும் உடல் உணர்வுக்கு வரும்போது இவை அனைத்தும் நமக்கு தெரியும். காய்கறிகளும் பழங்களும் பிரபஞ்ச உணர்வை அடிப்படையாக கொண்டவை. அதுக்கு வலி தெரியாது. மாம்பழத்தை சாப்பிட்ட பின் அதன் கொட்டையை வீசி எறிந்தாலும் அது அங்கேயே கிடந்து துளிர்விட்டு அடுத்த பிறவி எடுக்கும். இது ஒரு குறிப்பிட்ட நபரின் இடத்தில் மட்டும்தான் வளரும் என்பதில்லை. அந்த மரத்தில் உள்ள காய்கனிகளை பறவைகளோ புழுக்களோ மனிதர்களோ யார் சாப்பிட்டாலும் மரத்திற்கு திருப்திதான், சுயநலம் இல்லை. அந்த அளவுக்கு தன்னலமின்றி உணவாக நம்மை வந்து அடைகின்றன அல்லது நமக்குள்ளே ஒரு அங்கமாகிறது. அதுக்கு சாஃப்ட் மெமரி உள்ளது. அது தொடர்ந்து பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்கிறார்கள். பிரபஞ்சத்திலேயே இருந்து அறிவை பெருக்குகிறார்கள். மேலும் பிரபஞ்ச தர்மத்தை கடைபிடிக்கிறார்கள். நமக்கு தேவை சாஃப்ட் மெமரி. உணவாக நமக்குள்ளே வந்து சேரும் தாவரங்களும் அடுத்த நிலையை அடைந்து தங்கள் பிறவி லட்சியத்தை முடிக்க பாடுபடுகிறார்கள். மரத்தில் உயிரும் உணர்வும் உள்ளது. அதுக்கு உடல் உணர்வு உள்ளதனால் மரத்தை வெட்டும் போது அதுக்கு நம்மை போல வலி இருக்கும். ஆனால் மரம் செடிகளுக்கு இன்னொரு நோக்கமும் உண்டு. மரத்தை வெட்ட நினைக்கும் போது மரத்துக்கு அது தெரியும். ஏனென்றால் அவை எப்போதும் நம்மை போலல்லாமல் பிரபஞ்சத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன.
வெட்டப்படும் என்று தெரிந்த கணத்திலிருந்து தன்னலமின்றி இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெற்ற அறிவையெல்லாம் பக்கத்து தாவரங்களுக்கு கடத்தி கொண்டு செயலற்று போய்விடுகின்றன. பிறகு நம் சுயநலத்திற்காக தன்னையே பலி கொடுத்து தன் பிறப்பை நல்வழிப்படுத்துகிறான். எனவே மரத்தால் செய்யப்பட்ட எதுவும் நமக்கு மகிழ்ச்சியை தராது. மரத்தை வெட்டும் போது அவர்களிடம் அனுமதி கேட்டு நமது தேவைக்காக மட்டுமே அதை வெட்டுவது வழக்கம். அதற்கு நாம் பிரபஞ்சத்தின் மொழியை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு மரத்தை முழுவதுமாக அழிக்காமல் வெட்டி பயன்படுத்தும் போது மீதி பகுதியிலிருந்து மரம் தானே துளிர் விடுவதை காணலாம். ஆயுர்வேதத்தில் நமது முனிவர்கள் மருந்துகளை பறிக்கும் போது நேரம் காலம் பார்த்து செடிகளிடம் அனுமதி கேட்கும் முறை இருந்தது. நாமும் இந்த பிரபஞ்சத்தில் தன்னலமின்றி வாழத் தொடங்கினால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் உணர்வுகளையும் எண்ணங்களையும் ஒரே வீச்சிலும் ஆழத்திலும் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். இப்போது அடுத்த கேள்வி, அரிசி சோறு உண்பதும் பயிர் மணிகளும் சாப்பிடுறாங்களேன்னு, அப்படித்தானே? ஒவ்வொரு பிறப்பிற்கும் அதன் சொந்த இலக்குகள் உள்ளன. நாம் உட்கொள்ளும் உணவு நம்ம மூலமா அதன் வாழ்க்கையின் அடுத்த நிலையை அடைகின்றன.